கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Words Of Treasure என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தினுடைய பொது அறிவு, அதாவது பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏசாயா புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஏசாயா. ஏசாயா எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறார்? மேசியாவின் தீர்க்கதரிசி, பழைய ஏற்பாட்டின் பவுல், தீர்க்கதரிசிகளின் ஷேக்ஸ்பியர். ஏசாயா என்பதன் பொருள் என்ன? கடவுளின் ரட்சிப்பு. ஏசாயா புத்தகத்தின் பொருள் என்ன? கடவுளின் வெகுமதி. ஏசாயா புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? இஸ்ரவேலின் மேசியா. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் சிறப்பு என்ன? சிறிய வேதாகமம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏசாயா தீர்க்கதரிசியின் சுவிசேஷம். ஏசாயா புத்தகம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? எபிரேய மொழி. ஏசாயா புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? பாலஸ்தீனம். ஏசாயா புத்தகத்தின் காலம் என்ன?
கிமு ஏறத்தாழ 931 586 வரை. சோதனை கேள்வி 1. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் சிறப்பு என்ன? முழுமையான வேதாகமம், சிறிய வேதாகமம், அதிக தீர்க்கதரிசனம், குறைந்த தீர்க்கதரிசனம். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏசாயா புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டு என்ன? கிமு 8ஆம் நூற்றாண்டு. ஏசாயா புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 66 அதிகாரங்கள். ஏசாயா புத்தகத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? 1292 வசனங்கள். ஏசாயா புத்தகத்தின் பெரிய அதிகாரம் எது? 37ஆம் அதிகாரம். இதில் 38 வசனங்கள் உள்ளன. ஏசாயா புத்தகத்தின் சிறிய அதிகாரங்கள் எவை? 4, 12, 20ஆம் அதிகாரங்கள். இவைகளில் முறையே 6 வசனங்கள் உள்ளன. ஏசாயா புத்தகத்தின் முக்கிய அதிகாரம் எது? 53ஆம் அதிகாரம். இது துன்புறும் ஒரு ஊழியரை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது, அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து. ஏசாயா புத்தகத்தின் தன்மை என்ன? தீர்க்க தரிசன நூல். ஏசாயா தன்னுடைய வாழ்நாட்களை அதிகமாக எங்கு செலவழித்தார்? எருசலேமில். ஏசாயா புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா புத்தகத்தின் மத்திய வசனங்கள் எவை?
ஏசாயா 33வது அதிகாரம் 21 மற்றும் 22வது வசனம். சோதனை கேள்வி 2. ஏசாயா புத்தகத்தில் மொத்தம் எத்தனை வசனங்கள் உள்ளன? 1293, 1392, 1292, 1492. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏசாயா புத்தகத்தின் முக்கிய இடங்களின் பெயர்கள் என்னென்ன? யூதா, எருசலேம், அசீரியா, ஏதோம். ஏசாயா புத்தகத்தின் முக்கிய நபர்கள் யார்? ஏசாயா, உசியா, ஆகாஸ், ஏசாயாவின் மகன் எசேக்கியா, கோரேஸ். எந்த ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஏசாயா தமது ஊழியத்தை தொடங்கினார்? உசியா ராஜா. தீர்க்க தரிசனம் உரைத்தல் என்பது யாருடைய காலத்தில் தொடங்கப்பட்டது? சாமுவேலின் காலத்தில். ஏசாயாவுக்கு மிகவும் பிடித்த கர்த்தருடைய பெயர் என்ன? இஸ்ரவேலின் பரிசுத்தர். ஏசாயாவின் சம காலத்து தீர்க்கதரிசிகள் யாவர்? ஓசியா, மீகா. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் இயேசுவின் பாடுகள் குறித்து கூறும் அதிகாரம் எது? 53ஆம் அதிகாரம். சோதனை கேள்வி 3. எந்த ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஏசாயா தமது ஊழியத்தை தொடங்கினார்? சவுல், சாலமோன், எசேக்கியா, உசியா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இதற்கான பதில்களையும் அறிந்து தெரிந்து கொள்ளுங்கள். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஆமேன்.